இனி இந்த பக்கத்தில் ஹேவிங் என்கின்ற சிறப்பு சொல்லை பற்றி நாம் பார்ப்போம். இந்த ஹேவிங் என்றால் என்ன? இதோ பாருங்க, வழக்கம் போல ஒரு டேபிள் இருக்கிறது. அதில் ஒரு சில காலங்களை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். சப்ஜெக்ட் டு இந்த நிபந்தனை, அதை இந்த காலங்களை வைத்து தொகுக்க வேண்டும், பிரித்து விட வேண்டும். Groupings subject to this condition on the groups. இதுதான் புதுசு. அவ்வாறு கிடைத்த பிறகு நாம் அந்த காலங்களை ஆர்டர் செய்ய வேண்டும். இது இருக்கு இல்லையா, இதெல்லாம் நமக்கு வேண்டும். அதை ஆர்டர் செய்ய வேண்டும், அதாவது அகர வரிசையில் எழுத வேண்டும். எடுத்துக்காட்டு வழக்கம் போல இதை ஒரு டேபிள் நான் உருவாக்குகிறேன். ஏற்கனவே இருந்தால் அதை நீக்கு, கிரியேட் டேபிள். அதில் admission number, name, gender, age, place இவையெல்லாம் இருக்கின்றன. இதில் அட்மிஷன் நம்பர் என்பது நான் பிரைமரி கீ என்று சொல்லிவிட்டேன். டிஃபால்ட் வேல்யூம் கொடுத்து விட்டேன். இந்த எடுத்துக்காட்டுக்கு தேவையில்லை, இருந்தாலும் கொடுத்திருக்கிறேன். சரி, அந்த அட்டவணையுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்று கேட்கிறேன். இதோ இப்படி இருக்கும் என்று சொல்கின்றது. சரி, அதற்கு பிறகு அந்த அட்டவணையில் இவற்றையெல்லாம் நான் புகுத்துகிறேன். 1 2 3 4 5 6 7 8 வரிசைகளை நான் புகுத்துகின்றேன். புகுத்திய பிறகு அந்த டேபிளை காட்டு என்று சொன்னால் எனக்கு இப்படி காட்டுகின்றது. சரி, இதுவரை எல்லாம் உங்களுக்கு தெரியும். அடுத்து இங்கிருந்து தான் நாம் இப்பொழுது கவனமாக பார்க்க வேண்டும். Select gender and count எதை from this table, group by gender. இது எப்படி படிக்க வேண்டும்? Select gender, group by gender, அதனுடைய எண்ணிக்கையை கொடு. இதோ செலக்ட் ஜெண்டர், அதை குரூப் செய், குரூப் பை ஜெண்டர். இங்கே பார்த்தால் ஏற்கனவே பார்த்ததுதான், மேல் ஃபீமேல் என்கின்ற இரண்டு பிரிவுகள் இருக்கின்றன. மேலில் 5ம் ஃபீமேலில் 3ம் இருக்கின்றன. இதோ பாருங்க, அதுதான் select gender, group them and count. இது எப்படி? Select gender and count each group having count greater than 3 என்றால் என்ன? முன்பு செய்தது போலவே இதை மேல் என்றும் ஃபீமேல் என்றும் பிரிவுபடுத்திய பிறகு ஒவ்வொன்றிலும் எத்தனை இருக்கின்றன பார். இதில் 5 இருக்கின்றது, மற்றொன்றில் 3 இருக்கின்றன. எனக்கு எது வேண்டும்? அந்த கவுண்ட் 3 விட அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் எனக்கு மேல் 5 மட்டும்தான் கிடைக்கும். அதுதான் இது. புரிந்ததா? அதுபோல இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கடினமாக்கி இருக்கிறேன். Select gender and group them. வழக்கம் போல இதோ மேல் ஃபீமேல் குரூப் செய்தாகிவிட்டது. அவற்றை எண்ண வேண்டும். என்ன? 5 3 ஏற்கனவே செய்தாகிவிட்டது. சரி, ஆனால் நமக்கு என்ன வேண்டும்? வயது 18 அல்லது மேலே இருக்க வேண்டும். 18 என்று மேலே என்றால் என்ன? இது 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 இது.
அப்படி என்றால் 3 ஆண்கள் 2 பெண்கள் இல்லையா? அப்போ குரூப் செய்தால் 3 ஆண்கள் வர வேண்டும், 2 பெண்கள் வர வேண்டும். அந்த கவுண்ட் 2க்கு மேலே இருக்க வேண்டும். Count should be greater than or equal to 2. நல்ல வேளையாக இரண்டுமே இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்கின்றன, 2 அல்லது 2க்கு மேலே. எனவே 3 2 என்று நமக்கு கிடைக்கிறது. அது அப்படியே இங்கே நாம் போட்டுவிடலாம், ஏனென்றால் இரண்டுக்கும் இந்த கண்டிஷன் பொருந்தி வரும். இதை பாருங்கள், எனக்கு என்ன வேண்டும்? ஜெண்டர் வேண்டும், அதை குரூப் செய்ய வேண்டும். எந்த மாதிரியான ஜெண்டர்? வயது 18 அதற்கு மேல் உள்ளது. 18 அதற்கு மேல் உள்ளது என்று பார்த்தால் 3 ஆண்கள் 2 பெண்கள் என்று வரும். சரி, ஆனால் அவருடைய எண்ணிக்கை 3 அல்லது அதற்கு மேலே இருக்க வேண்டும். அப்படி என்றால் மேல் 3 என்று மட்டும்தான் வரும். இந்த பக்கத்திலிருந்து என்ன கற்றுக்கொண்டிருக்கிறோம்? எவ்வாறு ஒரு அட்டவணையிலிருந்து செலக்ட் செய்வது, பிறகு அதை குரூப் செய்வது, அந்த குரூப்பில் என்ன கண்டிஷன்ஸ் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த பக்கத்தை பார்ப்போம். இங்கே வழக்கம் போல நான் ஒரு புது டேட்டாபேஸ் தரவுத்தளத்தை உருவாக்கி இருக்கிறேன். அதற்கு முன்பாக அது இருந்தால் அதை நீக்கிவிடு என்றும் சொல்லியிருக்கிறேன். டிராப் டேட்டாபேஸ் if exist என்று சொல்லி இதை கொடுத்திருக்கிறேன். அதற்கு பிறகு நான் ஒரு டேட்டாபேஸ் உருவாக்குகிறேன், அதை பயன்படுத்த அழைக்கிறேன். அந்த டேட்டாபேஸில் ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் ஸ்டூடெண்ட் என்று ஒரு டேபிள் இருந்தால் அதை நீக்கிவிடு என்று சொல்லியிருக்கிறேன். இது தேவையில்லை, இருந்தாலும் போட்டிருக்கிறேன். சரி, அந்த டேட்டாபேஸில் இப்பொழுது ஒன்றுமே இருக்காது. நான் ஒரு புது டேபிளை உருவாக்குகிறேன். அங்கே என்ன admission, which is an integer, name, gender, age, class, place. இதோ admission, name, gender, age, class, place. எங்குமே கன்ஸ்ட்ரெயின்ட் இல்லை, எல்லாமே நல் எடுக்கக்கூடியவை, எல்லாமே நல் டிஃபால்ட். சரி, இப்பொழுது நமக்கு ஒரு டேபிள் தயாராக இருக்கின்றது. இதில் தரவுகளை போட வேண்டும். இதோ போட்டிருக்கிறேன் பாருங்கள் தரவுகளை. எத்தனை வரிகள் போட்டிருக்கிறேன்? 1 2 3 4 5 6 7 8 9 போட்டிருக்கிறேன். ஓகே, இவற்றையெல்லாம் எடுத்து விடுகிறேன். இந்த தரவுகளை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்வது? முதலில் மிகச்சிறிய ஒன்றை செய்வோம். செலக்ட் ஜெண்டர், இதோ இதுதான் ஜெண்டர், குரூப் பை ஜெண்டர். இவற்றையெல்லாம் எடுத்து அதை குரூப்பாக பிரி. எத்தனை குரூப்புகள், எத்தனை பிரிவுகள் இருக்கின்றன? ஃபீமேல் என்று ஒன்று இருக்கின்றது, மேல் என்று ஒன்று இருக்கின்றது, யூ என்று ஒன்று இருக்கின்றது, அன்னோன். எனவே இது 3 பிரிவுகள், அவ்வளவுதான். இது முடிந்துவிட்டது. இது என்ன சொல்கிறது? இதை எடுத்து பிரிவாக பிரித்து எனக்கு கொடு, அவ்வளவுதான். இது என்ன? ஏஜ். இந்த ஏஜை எடுத்து, இதோ இது, இந்த ஏஜை எடுத்து என்ன செய்ய வேண்டும்? குரூப், பிரிவுகளாக கொடு. இதோ கொடுத்திருக்கிறது. எத்தனை பிரிவுகள்? 18 என்று ஒரு பிரிவு, 19 என்று ஒரு பிரிவு, 15 என்று ஒரு பிரிவு, 13 என்று ஒரு பிரிவு. இதான் இருக்கிறது பாருங்கள். 18 என்று ஒரு பிரிவு, 19 என்று ஒரு பிரிவு, 15 என்று ஒன்று, 13 என்று ஒன்று. உள்ளதான் இருக்கிறது. Very good. அடுத்து இதை பாருங்கள். எனக்கு ஜெண்டர் வேண்டும்.
ஓகே, இது வேண்டும், அதனுடைய எண்ணிக்கையும் வேண்டும். இதோ கவுண்ட் ஸ்டார். எனவே இந்த ஜெண்டரை எடுத்து அதை குரூப் செய்து அதனுடைய எண்ணிக்கையும் கொடுக்க வேண்டும். நமக்கு ஏற்கனவே தெரியும் 3 பிரிவுகள் இருக்கின்றன, 3 குரூப்ஸ் FMU. எண்ணிக்கை என்ன? 5 பெண்கள், 5 Fs இதோ இருக்கின்றன பாருங்க. குட். எத்தனை M? 1 2 2 M தான். எத்தனை U? 2 1 2, அவ்வளவுதான். எனவே இந்த ஆணை என்ன சொல்கின்றது? இந்த கட்டளை select gender and count them from student என்கின்ற table, but group the gender before counting. நமக்கு இவ்வாறு வந்திருக்கின்றது. Very good. அடுத்து இதை பார்ப்போம். இங்கே என்ன சொல்கிறார்கள்? Select place. எனக்கு பிளேஸ் வேண்டும். இதோ இது வேண்டும் பிளேஸ், அதனுடைய எண்ணிக்கை வேண்டும் ஆஃப்டர் குரூப்பிங். ஸோ இதை குரூப் செய்யுங்கள், பிரித்து விடுங்கள். எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? சென்னை என்று ஒரு பிரிவு இருக்கிறது. மொத்தம் எத்தனை சென்னை? 4 இருக்கின்றன. இதோ 4. பெங்களூர் 2, அது ஒரு பிரிவு. டெல்லி என்று ஒரு பிரிவு, அங்கே 2. கொல்லிமலை என்ற பிரிவு ஒன்று இருக்கின்றது, அதில் 1 தான். இதோ முடிந்து விட்டது, அவ்வளவுதான். So that's good. இது என்ன? எனக்கு ஜெண்டர் ஏஜ் அதனுடைய எண்ணிக்கை வேண்டும். எந்த எண்ணிக்கை? குரூப்புடைய எண்ணிக்கை வேண்டும். எவ்வாறு குரூப் செய்வது? ஜெண்டர் ஏஜ் இவை இரண்டையும் வைத்து நீங்கள் குரூப் செய்ய வேண்டும். ஜெண்டர் மட்டுமல்ல, ஏஜ் மட்டுமல்ல, இரண்டையும் சேர்த்து ஒரு குரூப் செய்ய வேண்டும். இங்கே பாருங்கள் என்ன இருக்கின்றது என்று. F18 என்பது ஒரு குரூப், F19 என்பது ஒரு குரூப். ஏனென்றால் ஜெண்டர் ஏஜ் ரெண்டுமே சேர்ந்து ஒரு குரூப் செய்ய வேண்டும். அதுபோல M15 என்பது ஒரு குரூப், M19 என்பது ஒரு குரூப். இந்த குரூப்பில் 18 வயது உள்ள பெண்கள் இருப்பார்கள். அதற்கு மேலும் இருக்காது, அதற்கு கீழேயும் இருக்காது. இந்த குரூப்பில் 19 வயது உள்ள பெண்கள் இருப்பார்கள். இந்த குரூப்பில் 15 வயதுள்ள ஆண்கள் இருப்பார்கள். இங்கே 19 வயதுள்ள ஆண்கள் இருப்பார்கள். இங்கே அன்னோன், ஆனா பெண்ணா என்று தெரியவில்லை, 15 வயது உள்ளவர்கள் அங்கே இருப்பார்கள். இங்கு ஆனா பெண்ணா என்று தெரியவில்லை, 13 வயது உள்ளவர்கள் அங்கே இருப்பார்கள். இப்படியாக பார்த்தால் ஒவ்வொரு குரூப்பிலும் ஒவ்வொரு நபர் தான் இருக்கிறார். இதோ பாருங்கள், F18 எத்தனை முறை இருக்கிறது? F18 என்பது ஒன்று தான் இருக்கிறது, இதோ வேற எங்கும் இல்லை. F19 என்பது எங்கே இருக்கிறது? ஒன்று தான் இருக்கிறது. M15 ஒன்று தான் இருக்கிறது. எனவே ஒவ்வொன்றும் ஒரு குரூப் ஆகிவிட்டது, எதுவுமே திரும்பி வரவில்லை. Nothing repeats. Okay, எனவே தான் இது ஒவ்வொன்றிலும் கவுண்ட் ஒவ்வொன்றாக இருக்கின்றன. குட். அடுத்து பாருங்கள், எனக்கு ஜெண்டர் வேண்டும், அவர்களுடைய ஆவரேஜ் வயது வேண்டும். எப்படி? அந்த ஜெண்டரை எடுத்து குரூப் செய்த பிறகு அவர்களுடைய வயது வேண்டும், சராசரி வயது. எனக்கு ஜெண்டருடைய பிரிவு வேண்டும், ஆனா பெண்ணா அன்னோனா என்று தெரிய வேண்டும். ஒவ்வொரு பிரிவிலும் சராசரி வயது என்ன என்று தெரிய வேண்டும். ஆனால் எனக்கு எல்லா வயதும் தேவையில்லை. Only those where the average age is greater than 10. புரிகிறதா உங்களுக்கு? 10 அல்லது 10க்கு கீழே இருந்து எனக்கு தேவையில்லை. ஸோ பெண்களை பார்த்தால் பெண்கள் எங்கே இருக்கிறார்கள்? எத்தனை பேர் இருக்கிறார்கள் பெண்கள்?
இதோ 18, 19, இதோ ஒரு 13, இது ஒரு 13, இது ஒரு 13. இவற்றையெல்லாம் கூட்டி 5ஆல் வகுத்தால் உங்களுக்கு சராசரி இது வருகின்றது. அது 10 விட அதிகம். எனவே I want it. மேல் 17. மேல் எத்தனை? மேல் இதோ 2 பேர் இருக்காங்க. 15, 19, அப்போ 34. சராசரி வயசு 17, அது 10 விட அதிகம். எனவே அதையும் போடு. அடுத்து அன்னோன். அன்னோன் எத்தனை? இங்க பாரு, 15, இங்க ஒரு 13, 28. சராசரி 14. 14 is greater than 10, அதையும் போட்டு. எனவே குரூப்பாக பிரித்து சராசரியை எடுத்தால் எல்லாமே 10 விட அதிகமாக இருக்கின்றது. எனவே இது எல்லாவற்றையும் போட்டுவிட்டது. இதை நான் கொஞ்சம் மாற்றியிருக்கிறேன் பாருங்கள். இதே எடுத்து கொஞ்சம் மாற்றியிருக்கிறேன். எனக்கு ஜெண்டர் வேண்டும், ஆவரேஜ் ஏஜ் வேண்டும். குரூப் பை ஜெண்டர், ஜெண்டர் எல்லாம் எடுத்து அதை பிரித்து ஒவ்வொரு பிரிவிலும் சராசரி வயது என்ன என்று கண்டுபிடித்து அந்த சராசரி வயது 14க்கு மேலே இருந்தால் அதை மட்டும் எனக்கு கொடு. எதை கொடுப்பது? ஜெண்டரையும் சராசரி வயதையும் கொடு. அதனால் தான் இந்த ஹேவிங் என்று நாம் அடிக்கடி பயன்படுத்துகின்றோம். நாம் இதை 10 என்று சொல்லும் பொழுது இது 3 வந்தது. கிரேட்டர் தென் 14 என்றால் நமக்கு இது அடிபடும், யூ அடிபடும். அப்போ எஃப் அண்ட் எம் மட்டும்தான் வரும். இதோ எஃப் எம் அதனுடைய சராசரி வயது இது, அவ்வளவுதான். இங்கே பாருங்க, ஜெண்டர் அதனுடைய கவுண்ட் வேண்டும். ரைட் ஃப்ரம் this table எதன் வழியாக நாம் குரூப் செய்ய வேண்டும்? ஜெண்டரை வைத்து பிரிவுபடுத்த வேண்டும். பிரிவுபடுத்திய பிறகு count greater than or equal to 0 இருந்தால் கொடு. ஆனால் ஒரு பிரச்சனை, வயது should be greater than equal to 0. உங்க வயது எல்லாருக்குமே 0 விட அதிகம். எனவே greater than or equal to 0 என்று சொல்லிவிட்டால் எல்லாமே என்று அர்த்தமாகிவிட்டது. கவுண்டும் greater than or equal to 0 என்று சொன்னதால் எனி கவுண்ட் is okay. அப்ப மொத்தம் என்று அர்த்தம். Gender and their count grouped by gender, any age is okay, any count is okay அப்படின்ற மாதிரி ஆகிவிட்டது. அப்படி என்றால் எஃப் இல் எத்தனை பேர்? 5. எம் இல் எத்தனை பேர்? 2. யூ இல் எத்தனை பேர்? 2. அது இங்கே ஏற்கனவே கொடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், 5 2 2. இதை நான் கொஞ்சம் மாற்றி இருக்கிறேன். இங்கே பாருங்கள், எனக்கு ஜெண்டர் வேண்டும், அதனுடைய கவுண்ட் வேண்டும். Were grouped by gender. Okay, count greater than equal to 0, any count is okay. Age 18 அதற்கு மேலாக இருக்க வேண்டும். பார்ப்போமா? இதோ பாருங்க, ஏஜ் 18 அதற்கு மேல் என்றால் இது அடிபட்டு போகும், இது அடிபட்டு போகும், இது இது இவையெல்லாம் அடிபட்டு போகும். அப்ப எனக்கு 2 பெண்கள் ஒரு ஆண் என்று வரும். இதோ 2 பெண்கள் ஒரு ஆண். எனக்கு என்ன வேண்டும்? Count should be greater than or equal to 2. ஆண் வந்து ஒருத்தர் தான் இருக்கிறது, எனவே அவரை பற்றி ஒன்றும் சொல்லாதே, பெண்களை பற்றி மட்டும் சொல். அதுதான் போட்டுக்கிறேன். ஃபீமேல் 2, ஆண் ஒருத்தர் தான் இருக்கிறார், அது இங்கே வராது. ஏனென்றால் நமக்கு count should be greater than equal to 2, எனவே அது போய்விடும். அடுத்து இங்கே பாருங்கள், is interesting. எனக்கு பிளேஸ் வேண்டும், குரூப் பை பிளேஸ். கொஞ்சம் கவனிக்க வேண்டும். ஓகே, இதோ இதிலிருந்து இந்த காலம் பிளேஸ், இதோ இந்த காலம் பிளேஸ், எனக்கு பிளேஸ் வேண்டும், ஊர், எந்த ஊர், இவற்றையெல்லாம் எடுத்து குரூப் தேம். இதோ குரூப் பை பிளேஸ், இதை பிரிக்க வேண்டும் ஊர்களை வைத்து. என்னென்ன இருக்கின்றன இங்கே? இதோ சென்னை ஒன்று இருக்கின்றது, அதில் 4 சென்னைகள், 2 பெங்களூர், 2 டெல்லி, 1 கொல்லிமலை. நாம் ஏற்கனவே பார்த்ததுதான், அதுதான் இங்கே வரும். அதில் any age is okay, so எல்லா ஏஜும் என்று அர்த்தம். எனி கவுண்ட் is okay, அப்போ எல்லாரும் என்று அர்த்தம். இங்கே கவுண்ட் என்ன? 4 2 2 1, எனிதிங் is ஓகேன்னு சொல்லி ஆகிவிட்டது. சரி, அதை எடுத்து அப்புறம் என்ன? ஆர்டர் பை பிளேஸ். இதோ இந்த பிரிவுகளை ஏறு வரிசையில் எழுத வேண்டும். இங்கே பாருங்கள், சென்னை, பெங்களூர், டெல்லி, கொல்லின்னு வந்திருக்கு இல்லையா? இது ஏறு வரிசை இல்லை. இங்கே பாருங்கள், இது ஏறு வரிசை, BCDK என்பது ஏறு வரிசை. இதோ order by place. Okay, place கொடுத்தாகிவிட்டது. எனக்கு கவுண்ட் வேண்டும். இதோ பாருங்கள், count. I want the count in each group. 2. அடுத்து ஆவரேஜ் ஏஜ் வேண்டும். Any age is okay, but average age. So இந்த குரூப்பில் ஆவரேஜ் ஏஜ் என்ன? 16. செக் பண்ணுவோமா? பெங்களூர்ல இருந்து வரவங்க வயசு என்ன? 19. இது ஒரு 13, மொத்தம் 32. 32 இரண்டால் வகுத்தால் 16. அதுபோல இது இது இது. சரி, இவ்வளவு முடிந்தாகிவிட்டது. நமக்கு இந்த டேட்டாபேஸ் தேவையில்லை. So we say drop database. அப்படி என்றால் எல்லாமே போய்விட்டது. Everything is gone. Okay, database போய்விட்டது. எனவே இந்த பக்கத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டிருக்கிறோம்? பல எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்கிறோம். எவ்வாறு செலக்ட் செய்வது, எவ்வாறு அதை குரூப் செய்வது, பிறகு குரூப் செய்த பிறகு ஒவ்வொரு குரூப்பிலும் எத்தனை இருக்கின்றன என்று அவற்றை எண்ணுவது, கவுண்ட். பிறகு ஆவரேஜ் கண்டுபிடிக்கலாம், எது வேண்டாலும் செய்து கொள்ளலாம். அப்புறம் நீங்கள் அதை வெளியிடும் பொழுது எவ்வாறு அதை ஆர்டர், ஓகே, ஏறு வரிசையில் வேண்டுமா அல்லது இறங்கு வரிசையில் வேண்டுமா என்று நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்கள். ஆல் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், இருந்தாலும் இன்னொரு முறை பார்த்து விடுவோம். இங்கே ஆல் என்பது ஒரு சிறப்பு சொல். எடுத்துக்காட்டாக நீங்கள் இது போல பயன்படுத்தலாம். Select all place from student. இதுதான் ஒரு டேபிள். இந்த டேபிளில் நீங்கள் செலக்ட் பிளேஸ் என்று சொன்னால் இந்த காலம் வரும், இந்த நெடுவரிசை இதோ அப்படியே வந்திருக்கு. செலக்ட் ஆல் பிளேஸ் என்று சொன்னாலும் உங்களுக்கு அதே காலம் தான் வருகின்றது. இதுதான் உங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த பிரிவில் செக்ஷன். ஆனால் ஆல் என்பதற்கு மற்றொரு பயணம் உண்டு. இது எதிர்வரும் பாடங்களில் பார்க்கலாம். இது ஒரு முன்னுரையாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆல் கீவேர்ட் ஒரு டேபிள் இருக்கிறது வைத்துக் கொள்ளுங்கள். இதோ நான் ஒரு டேபிளை உருவாக்கி இருக்கிறேன். அங்கே ஒரே ஒரு காலம் தான் இருக்கிறது. ஏ அந்த டேபிளில் ஒரு 3 வரிகளை, அதாவது 3 வரிசைகளை நான் நுழைக்கிறேன். A A B B C இதோ 3. Select star from test என்கின்ற டேபிள், அதில் 3 வரிசைகள், 3 ரோஸ். இப்பொழுது டெஸ்ட் என்கின்ற ஒரு டேபிள் நமக்கு வந்திருக்கின்றது. அதுபோல டெஸ்ட் 1 என்று நாம் இன்னொரு அட்டவணையை உருவாக்கி அதில் இந்த தரவுகளை போட்டிருக்கிறேன். இதோ போட்டிருக்கிறேன் பாருங்கள், 3 வரிகள், 3 வரிசைகள். இது டெஸ்ட் 1. எனவே நமக்கு 2 அட்டவணைகள் இருக்கின்றன, ஒன்று டெஸ்ட், இன்னொன்று டெஸ்ட் 1. இவை இரண்டையும் சேர்த்து நாம் யூனியன் என்று ஒன்றை உருவாக்குவோம். யூனியனை பற்றி பிறகு பார்க்கலாம். இப்பொழுதைக்கு ஆல் என்பதனுடைய பயனை விளக்குவதற்காக நான் இந்த எடுத்துக்காட்டை கொடுத்திருக்கிறேன். Select star from test union, select star from test 1. அதாவது டெஸ்டிலிருந்து எல்லாவற்றையும் எடு, டெஸ்ட் 1இலிருந்து எல்லாவற்றையும் எடு, எடுத்து you make a union என்று சொன்னால் என்ன வரும்? இதோ இருக்கிறது AA BBCC, AA1 BBCC. இது இரண்டும் சேர்த்தால் உங்களுக்கு 1 2 3 4 5 6 வரிகள் வர வேண்டும். ஆனால் யூனியன் என்று சொன்னால் டூப்ளிகேட்ஸ் இருக்காது. எனவே AA ஒரு முறை இருக்கிறது, அது இங்கே எடுத்துக்கொண்டது. பிபி இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது, எனவே ஒரு முறை தான் எடுத்துக்கொள்ளப்படும், டூப்ளிகேட்ஸ் not permitted. அடுத்து சிசி இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது, ஒரு முறை தான் எடுத்துக்கொள்ளப்படும், எடுத்துக்கொண்டாகிவிட்டது. அடுத்து மீது எங்க என்ன இருக்கிறது? A1 இருக்கிறது, அதுக்கு டூப்ளிகேட்ஸ் கிடையாது, அதையும் போட்டுக்கொள்ள வேண்டியதுதான். எனவே இந்த யூனியன் என்பது இது இரண்டையும் சேர்த்து டூப்ளிகேட்ஸை எடுத்து விட்டால் வருவதுதான் யூனியன். இதோ வந்திருக்கிறது. இதுதான் வழக்கமாக நடக்கக்கூடியது. நீங்கள் இரண்டு ரிசல்ட்டை எடுத்து யூனியனாக போட்டால் அதில் உள்ள டூப்ளிகேட்ஸ் எல்லாம் மறைந்துவிடும். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு அந்த டூப்ளிகேட்ஸ் வேண்டி இருக்கும், டூப்ளிகேட்ஸ் எடுக்காதே என்று நீங்கள் சொல்லலாம். அப்பொழுது நீங்கள் ஆல் என்று சொல்ல வேண்டும். Select star from test, okay, இதிலிருந்து எல்லாவற்றையும் எடு. Select star from test 1, இதிலிருந்து எல்லாவற்றையும் எடு. அப்போ மொத்தம் 1 2 3 4 5 6 வரிகள் வர வேண்டும். டூப்ளிகேட்ஸை எடுக்காதே, don't remove the duplicates, union all என்றால் 6 வரிகளையும் அப்படியே கொடு. இதோ AA BBCC, A1 BBCC. So union with duplicates. எனவே உங்களுக்கு யூனியன் வித் டூப்ளிகேட்ஸ் வேண்டும் என்றால் ஆல் என்கின்ற இந்த சிறப்பு சொல்லை பயன்படுத்த வேண்டும் என்று கூறப்படுகின்றது. இந்த யூனியனை பற்றி எதிர்வரும் பாடங்களில் நாம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். சரி, இத்துடன் செலக்ட் முடிவடைகின்றது. அதற்கடுத்து நாம் பார்க்க இருப்பது TCL commands என்று சொல்லப்படுகின்ற commit, save point, roll back. Very interesting commands. Commit, save point, roll back என்று இங்கே சொல்வதற்கு பதிலாக நேரே வழக்கம் போல எடுத்துக்காட்டுகளுக்கு போய்விடுவோம். இதோ drop database if it already exists, demo, commit, save point, roll back. இதற்கென்று நான் ஒரு டேட்டாபேஸை உருவாக்கியிருக்கிறேன். இதோ create the database. Okay, use the database. அதில் ஒரு ஸ்டூடெண்ட் டேபிள் வேண்டும் எனக்கு. வழக்கம் போல drop table if already exists, nothing exists but still. சரி, create table student with வழக்கம் போல admission number, name, gender, age, place. Okay, describe, எனக்கு அந்த டேபிளினுடைய அமைப்பை காட்டு. காட்டிய பிறகு இந்த தரவுகளை உள்ளே நுழை. ஓகே, இவ்வளவு நடந்த பிறகு நான் COMMIT என்று சொல்லுகிறேன். அதாவது நீ உடனே செய்து முடி என்று நான் SQL சொல்லுகிறேன். அதுதான் commit command is used to permanently save any transaction to the database. நாம் இன்சர்ட் என்று சொன்ன உடனேயே MySQL ஆனது அதை இன்சர்ட் செய்ய தேவையில்லை, பிறகு இன்சர்ட் செய்து கொள்ளலாம். ஓகே, அல்லது ஒரு நான் பெர்மனன்ட் பிளேஸில் அதை சேவ் பண்ணி கொள்ளலாம் என்று ஒருவேளை அது எண்ணிக்கொள்ளும். ஆனால் நாம் COMMIT என்று சொன்ன பிறகு இவையெல்லாம் டேட்டாபேஸில் போய் சேமிக்கப்பட்டுவிடும் கட்டாயமாக. So that is what it says. When any command like insert, update, delete are used, the changes made by these commands may not be permanent. It's marked permanent only after the commit command is given from the SQL prompt. Once the commit command is given, the changes made cannot be rolled back. Anyway, இது பெர்மனன்ட் ஆக்குவதற்காக நாம் சொல்லுகிறோம் இதை சேவ் பண்ணிவிடு, சேமித்து விடு. அதுதான் இதுக்கு அர்த்தம். Save it, this is committed now. சரி, என்ன COMMIT ஆகியிருக்கிறது என்று பார்ப்பதற்கு இது. அடுத்து COMMIT ஆன பிறகு அந்த புள்ளியில் ஒரு பாயிண்ட் A என்று நாம் மார்க் செய்து கொள்கிறோம். அதுதான் SAVEPOINT A. அதற்கு பிறகு நாம் வேறு ஒரு சில தரவுகளை உள்ளே சேமிக்கிறோம். சேமித்து விட்டு செலக்ட் ஸ்டார் என்று சொன்னால் இங்கே கொடுக்கப்பட்டதும் இங்கே இன்சர்ட் செய்யப்பட்டதும் எல்லாம் வரும். நமக்கு திடீரென்று தோன்றுகின்றது நாம் இதை கொடுத்திருக்க கூடாது, இது நமக்கு வேண்டாம் என்று தோன்றுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் நாம் இங்கே போனால் என்ன என்று நீங்கள் நினைக்கலாம். அதற்குத்தான் ரோல் பேக் என்று சொல்வது. இங்கே நான் ஜிஷாவையும் கன்னியையும் இன்சர்ட் செய்திருக்கிறேன். இது எனக்கு வேண்டாம் என்று தோன்றும் பொழுது வேண்டாம் என்று எப்படி சொல்வது? திரும்பி இங்கே போ, அதற்குத்தான் ரோல் பேக். திரும்பி இங்கே போய் செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் ஸ்டூடெண்ட் என்று சொன்னால் இது மட்டும்தான் வரும், இது வராது. சரி, இந்த எடுத்துக்காட்டிலிருந்து உங்களுக்கு COMMIT என்றால் என்ன, SAVEPOINT என்றால் என்ன, ரோல் பேக் டு என்றால் என்ன என்று ஓரளவுக்கு எனக்கு தெரிந்திருக்கும். அதை நாம் இன்னும் தெளிவாக பார்ப்போம். இதோ commit, SAVEPOINT, roll back. வழக்கம் போல நான் முன்பு சொன்னது போல இதோ create a database, insert, commit. Okay, இவற்றையெல்லாம் அப்படியே செய்து கொண்டே வருகிறேன். ஒரு டேபிள், இன்சர்ட், இதோ இவ்வளோ முடித்த பிறகு நான் COMMIT என்று சொல்கிறேன். COMMIT என்று சொல்லிய பிறகு இதோ என்ன என்று நான் பார்க்கிறேன். செலக்ட் ஸ்டார், இதோ இது இருக்கிறது. ஓகே, அதற்கு ஒரு பெயர் கொடுக்கிறேன். Star transaction SAVEPOINT A. இந்த இடத்திற்கு நான் A என்று கொடுக்கிறேன். இதை இன்சர்ட் செய்த பிறகு இப்படி இருக்கும். இதற்கு A என்று பெயர் கொடுத்து SAVEPOINT A என்று நான் சொல்கிறேன். அதற்கு முன்பாக ஸ்டார் டிரான்சாக்ஷன் என்று நான் சொல்ல வேண்டும். எனவே MySQL இதில் நினைவில் வைத்துக் கொள்ளும். வைத்துக் கொண்ட பிறகு நான் இன்னும் ஒரு சில தரவுகளை கொடுக்கிறேன். இதோ இது ஒன்று, இது கொடுத்துவிட்டு மொத்தத்தில் ஸ்டூடெண்டில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் நான் ஏற்கனவே கொடுத்த A என்று நான் அழைத்த பகுதி, அதற்கு பிறகு நான் கொடுத்த ஜிஷா அண்ட் கன்னி. இதோ ஜிஷா அண்ட் கன்னி. இப்பொழுது எனக்கு தோன்றுகின்றது, அடடே இது ஒரு வேளை தவறோ, எனக்கு இது வேண்டாம் என்று நான் நினைத்தால் I can roll back to A. இதோ ரோல் பேக் டு ஏ என்றால் இங்கே வந்துவிடும். இங்கே வந்த பிறகு இருப்பது எனக்கு காட்டு என்று சொன்னால் இந்த ஏவை மட்டும் காட்டும். இதோ பாருங்க, ஏவை மட்டும் காட்டுகின்றது. நான் இன்சர்ட் செய்த ஜிஷாவையோ கனியையோ இங்கே காணவில்லை. அதுதான் ரோல் பேக்கினுடைய எஃபெக்ட். ரிமூவ்ஸ் ஜிஷா அண்ட் கனி. இவற்றையெல்லாம் எடுத்துவிட்டு நமக்கு இங்கே போய்விடுகின்றது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இதுதான் permanent, this is not permanent, temporary. அதற்காகத்தான் இது பெர்மனன்ட் என்பதற்காகத்தான் இதை நாம் COMMIT என்று சொல்லியிருக்கிறோம். Committed. So this is what is committed, this is not committed. அதனால் தான் ROLLBACK. சரி, இதிலிருந்து உங்களுக்கு ROLLBACK என்றால் என்னவென்று தெரிந்திருக்கும். ROLLBACK நீங்கள் செயற்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு SAVEPOINT வேண்டும். இதிலிருந்து உங்களுக்கு commit SAVEPOINT ROLLBACK என்றால் என்னவென்று தெரிந்திருக்கும் என நினைக்கிறேன். சரி, இத்துடன் MySQL உங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்புகள் அனைத்தும் நாம் பார்த்தாகிவிட்டது. கடைசியில் ஒரு எடுத்துக்காட்டு.